நல்ல அழகாக இருக்கு இந்த கிளைமேட், இங்கே இருக்கிற மக்கள். வணக்கம். இந்த இடத்துல வாகனம் நிப்பாட்டுறதும் ஒரு ஆபத்து தான். அந்த ஆபத்துலேயும் வந்து ஒரு அழகு இருக்கண்டா இதுதான் இந்த இடத்துல சுற்றி எல்லாமே வந்து தமிழாக்கள்லாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் இந்த பூவாலையை வந்து இது செய்திருக்கிறோம். மழை காலம் இல்லாத நேரத்தில் ஆற்றுக்குள்ளே இருக்கிற கோயில் வந்து வெளியில் தெரியுமெண்டா.
ஆ, அது மஸ்கேலிட்டோ
அம்மாண்ட மகனும் வந்து யாழ்ப்பாணத்தில் தான் செட்டில் ஆகிட்டாராம். மகள். ஆ ஓகே ஓகே. சந்தோஷம். பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கு. நடக்க வேண்டாம், இதில் புகைப்பட வேண்டாம், எடுக்க வேண்டாம் ஒரு ஆமியாக மழை பொழிய தொடங்கிட்டு எங்களோட பயணத்தை வாபஸ் பண்ணுறோம். திருப்ப போய்கொண்டிருக்கிறோம். இனிய காலை வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் தொண்ணூற்றி நாலாவது நாளில் நிற்கிறோம். முற்று முழுதா லோக்கலாக மாறி எங்களை சரத்துக்கிறங்காச்சு. அப்பா இரவு குளிரண்டா என்ன குளிரண்டு, வெளியே வந்தால் அப்படியே பல்லெல்லாம் நடுங்க தொடங்கிட்டு இன்றைக்கு மஸ்கெலியாவில் தான் நிற்கிறோம். விடிய விட ஓகே ஆகிட்டு இப்போ கொஞ்சம் ஓகே. ஆனால் இரவில் ஒரு ஆறு மணிக்கு பிறகு எல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து அப்படி பனியாக இருக்கும். மற்றது நேற்று வெளியில் கடைக்கு போனாங்க, வீடியோ எடிட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ண போ கவரேஜ் இல்லை நின்ற இடத்துல கொஞ்சம் தூரம் நடந்து போக வேண்டியதாக போச்சு. அப்போ அந்த இடத்துல நிற்க அப்படியோ நடுங்குது. ஒன்பதரைக்கு வெளியே வரவே அப்படியோ நடங்குது. அதோட இங்கால கூடுதலான கடைகள் எல்லாம் ஏழு ஏழரைக்கெல்லாம் வந்து பூட்டிட வேணும் கடையை.
ஓ கூட்டிட்டாங்க. நாங்க சாப்பிட போய் யாராவது கடை கூட்டிட்டோம்.
அதான் அப்போ நான் கடைக்கு போவோம், கடையில் பார்ப்போம் வெளிச்சமாக இருக்குமெண்டு டவுனுக்கிட்ட நடந்து போவோம். எல்லாமே வந்து பூட்டிடுவினோம். ஏண்டா அதான் அந்த கிளைமேட்டுக்கு அதுதான் சரி
சரி, அதுக்கு சொன்னா கை காலம் நடக்கும்
நடக்கும். சரி, இன்றைய நாள் இப்படியோ தொடங்கி நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த டவுனுக்கு ஒரு டீ குடிப்போம், இல்லாட்டி காலை உணவை சாப்பிடுவோம்ன்ட்டு போய் கொண்டிருக்கிறோம். எட்டு மணிக்கு போயிட்டு அப்படியே இன்றைக்கு வந்து இங்கால சிவனொளி பாத மலை இருக்குது, அதுக்கு போவோம். ஏறக்கூடிய மாதிரி இருக்குமாண்டா தெரியல, இந்த கிளைமேட்டுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ நல்ல தண்ணி நல்ல தண்ணி நல்ல தண்ணி இருக்குது தானே, அந்த நல்ல தண்ணி பகுதிக்கு போய் அதனோட அதை தான் ஏறணும்.
நான் வரையில
அப்போ அதடிக்கு இன்றைக்கு போயிட்டு வரலாமென்று யோசிச்சுக்கிறோம். பாப்போம் முடிவுகள். அதோட உடுப்பும் துவச்சி காய போட்டுனாங்க. இந்த கிளைமேட்டுக்கு காயுமா? காயவே இல்லை. அப்போ பாப்போம் இன்றைய நாள் என்ன மாதிரி போகுதுண்டு தொடர்ந்து பாருங்கள். மலையகத்தில் கணக்க புது புது விஷயங்கள் வந்து காத்திருக்கு. விடிய வேங்கால வலிக்கிட்டு வேலைக்கு போயினோம். சன நடமாட்டமே இல்லை. எட்டு மணி. இப் இதுக்கே இந்த குளிரண்டா, அங்கால இன்னும் உச்சத்துக்கு போய் சொல்லி வேலை இல்லை.
இதுதான் இதில் பஸ் ஸ்டாண்ட். கூடுதலான பஸ்ஸுகள் வந்து நிற்கிறது இந்த இடத்துல. சுட சுட விளையாண்ணி ஒன்று அடிக்கணும் மாதிரி இருக்கு, அடிக்கிற குளிருக்கு. இங்கால பகுதிகளில் வந்து எப்போவுமே கல் வந்து சூடாக தான் வச்சிருப்போம். ஏனெண்டா சாப்பாடுகள் வந்து செய்து வச்சா குளிர்ந்துடும். அதனால் உடனே சூடாக்கி தரதுக்கு வந்து கல் சூடாக தான் இருக்கும். நான் நேற்று பார்த்த நாங்கள் இதில் ரொட்டி கேட்டவ உடனே வீசி உடனே வந்து ரொட்டி போட்டு குடிக்கணும். கண்ணு நாள் பான் சாப்பிட்டு பான் சாப்பிடுவோம்னு சொன்னாங்க. அப்போ உடனே இது வந்து குளிர்றானே வெளியில் வச்சா இதாயிரும் உடனே சூடாக்கி தரணும். இப்போ இப்போ தான் கடையெல்லாம் திறந்துபடுது. சாப்பாடு நல்லா இருந்தது. எல்லாருமே வந்து வேலைக்கு போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. நல்லா அழகாக இருக்குங்க இந்த கிளைமேட், இங்கே இருக்கிற மக்கள். வணக்கம். இன்றைய பரவாயில்லை, கிளைமேட் கொஞ்சம் வலிக்குது, மழை இல்லை. அங்கே காயுது பாருங்க, துவச்சி போட்ட உடுப்பு. அப்படியோ வலிக்கிட்டாச்சு. நல்ல தண்ணியை நோக்கி பயணம் ஆரம்பம். சிவனொளி பாத மலைக்கு ஏறுற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அந்த வழியூடாக தான் ஏறக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்து கிளைமேட் கொஞ்சம் வெயிலாக தான் இருக்கு. நேற்று வந்து மப்பா இருந்தது. வீதிகள் இந்த கரையில் இருக்க இந்த வளர்ந்துருக்கும் பாருங்க, இந்த புல்லுகள் எல்லாத்தையும் வந்து வெட்டினோம். ஏண்டா வீதியில் வாகனங்கள் வரைக்கும் இந்த புல்லுகள் சில வேளை இடைஞ்சலாக இருக்குமென்ற காரணத்தினால இதில் பாருங்க தேயிலை கொழுந்து பறிக்கிறதுக்கு போயினோம். இப்போ வந்து மழை தூரம் தொடங்கிட்டு மழையோ வெயிலோ ரெயின் கோட் போட்டுக்கொண்டு அதில் வந்து த தங்களோட வேலையை செய்யணும்.
கோயில் கோயில் இருக்கு. ஸோ அது வந்துட்டு இந்த தண்ணி வத்துற நேரங்கள்ல பெரிய
இதில் ஒரு டேமால் போய் கொண்டிருக்கிறோம். இதில் போட்டுக்கு நம்ம வந்து இதில் வாகனங்கள் நிறுத்துவதற்கு தடையண்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போய் உங்களுக்கு காட்டெலிமெண்ட்டாக காட்டுறோம்.
இந்த டேமை கட்டி விட்டாங்க தெரியல. இதுதான் அந்த ஆறு
அதோட பெரிய மலை ஒன்று இருக்குது, வானத்தை பார்த்தாலே தெரியுது.
தண்ணி அளவு
இந்த பாதையால் தான் தாண்டி போகணும்.
பைபாஸ் அனுப்பி கட்டி விட்டாங்க. அது உள்ள
வீதிகளில் நிற்கிற நாய்க்குட்டிகளுக்கும் கூட எவ்வளோ வடிவாக இருக்குது பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க. நல்ல பஸ்ஸு பஸ் வந்து குளிர் கிளைமேட்டுக்கு நிற்கணும். இதில் ஒரு பார்க்கிங் ஒன்று இருக்குது இந்த டேம் போகிறதுக்கும். அது இதில் ஒரு பன்சலை ஒன்று அமைச்சிருக்கலாம் இந்த டேமுக்கு அருகாமையிலே. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் இந்த பூவாலையை வந்து இது செய்திருக்கணும் இந்த எழுத்து.
சரி, இதில் அந்த டேமை பார்க்குறக்காண்டி நிப்பாட்டினாங்க. ஆனால் அதில் வித்தியாசமாக வளமையாக டேம் வியூ பாயிண்ட் எல்லாம் வந்து பார்க்கலாம், என்னவும் செய்யலாம். அதில் போட்டிருக்கணும் வந்து புகைப்படங்கள் எடுக்கிறாங்க தடைன்னு போட்டிருக்கு.
புகைப்படம் எடுக்க கூடாதுன்னு போட்டுருக்காங்க.
ஏனென்று அந்த தெரியலை, வெறுமனே ஒரு டேம் தானே. அப்புறம் நாங்களும் யோசிச்சு சரி அதில் போட்டிருக்கு, அதை நாங்கள் தடை செய்யணும்ன்ட்டு அப்படியோ பார்த்துட்டு வந்துட்டோம். அதோட நாங்கள் போய்க்கே அந்த பாலத்தில் நடக்க வேண்டாம், இதில் புகைப்படம் வேண்டாம், எடுக்க வேண்டாம்ன்ற ஒரு ஆமியாக்கள் சொன்னவ. அப்படியோ இதில் நின்றுட்டு வெளிக்கிட போகிறோம். ஆனால் அதில் வந்து படகு சவாரி எல்லாம் இருக்குது. இதில் மலசல கூட வசதி இருக்குது. இந்த பந்தலைக்கு தான் கூடுதலான ஆட்கள் வந்துட்டு போகிற போல். இந்த போகிற வழியெல்லாம் வந்து போர்டுகளில் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பெருமதியான உயிரை நீருக்கு இரையாக்காதீர்கள். நான் நினைக்கிறேன் இந்த டேம் வந்து மிகவும் ஆபத்தானது. அதில் பல பேர் உயிர் மாய்த்திருக்கணும் போல இருக்குது. அதான் போட்டிருக்கணும். இந்த இந்த வீதியை பாருங்க எப்படி இருக்கு.
இந்த ஊர்ல ஏதோ தூக்கு முந்தி தற்கொலை செஞ்சுட்டாங்க.
வாவ், மரங்கள் எல்லாம் எப்படி இருக்கு.
இந்தியாவிலே ஒரு ஊர் காடு.
இது இந்த கரையில் வந்து எக்கச்சக்க கடைகள் காணப்படுது. ஆனால் எல்லாமே வந்து பூட்டி தான் காணப்படுது. சிவனொளி பாதமலை சீசனுக்கு வந்து எங்கால இவையிலெல்லாம் திறப்பினம். இப்போ சீசன் இல்லாதபடியாக வந்து எல்லாமே வந்து பூட்டி கிடக்கு. பெருசாக வாகன நடமாட்டம் இல்லை எங்கால வீதிகளில் போய்க்க. சொன்ன மாதிரி மழை பொழிய தொடங்கிட்டு எங்கால ஏற்கனவே பனி, அதோட சேர்த்து மழையும் வேண்டா யோசிச்சு பாருங்க. அதோட மழையண்டா பெருசாக அந்த இடங்களுக்கு போகிறது சிக்கல், வழுக்கும் கூடுதலாக மலை நாடுகள் எங்கட பகுதிகள்ண்டா கூட நார்மலாக போயிடலாம். மழை பெலத்துட்டு சரியாக பெலத்துட்டு. நாங்கள் வந்த வழிகள் சிலதில் இந்த கரையில் வந்து மலை ச அந்த மண் சரிவு ஏற்படுற அபாயம் வந்து போட்டிருந்தவ. அது மாதிரி சில சில இடங்களில் கற்களம் வந்து பொறிஞ்சிருந்தது. இப்போ நாங்கள் ஒரு கார்பெட் ரோட்லேருந்து ஒரு பழமையான வீதிக்கு வந்துட்டோம்.
In two hundred meters, you will arrive at your destination.
இதுதான் அந்த நல்ல இதை நல்ல தண்ணி என்ற பகுதி. இது ஃபுல்லாக வந்து எக்கச்சக்க ரூம்ஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட் தான் காணப்படுது. சீசனுக்கு பயங்கர ஆட்கள் உள்ள இடமா இருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த இடத்துக்கு வந்ததுலேருந்து நாங்கள் ஒரு பெருசாக வீடுகளை காண முடியாமல் இருக்குது. எல்லாமே இந்த ஷொப்பு எல்லாம் காணப்படுது.
நான் அப்படியே சிவனொளி பாதம் தெரிஞ்சுன்னு சொன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன்.
நான் நினைக்கிறேன் இதில் விட்டுட்டு தான் வாகனத்தில் போகணும்னு நினைக்கிறேன்.
இதுதான் கடைசி நீங்கள் நடந்து போகிற இருக்கு.
இது கங்கால வாகனம் போயிடாது, இதால் போகலாம் வாகனம். இங்கால கூடுதலான கடைகள் எல்லாமே வந்து பூட்டி தான் இருக்கு.
விடலாம்.
விகாரம் எதுவுமே இருக்கா? இல்லை சிவனொளி பாதமலைக்கு போகிற வழியா?
Police station.
இங்கே பாருங்க, எல்லாமே வந்து பூட்டு தான் இருக்கு. நல்ல தண்ணி போலீஸ் நிலையம்.
கடைசியாக நாங்கள் அந்த ஏறுற அந்த புள்ளிக்கு வந்துட்டோம். இதுக்குள்ளால அப்படியே போய் ஏற வேணும். அந்த பக்கத்தால போய் ஏறுறது.
அப்படியோ இங்கால பார்த்தீங்களா, இங்கால எல்லா கடையிலும் போட்டு தான் இருக்குது. இதில் நல்ல தண்ணி போலீஸ் நிலையம் ஒன்று இருக்குது. இதை தாண்டி அங்கால வாகனத்தில் போயிடாது. ஆ
போகலாம், வாகனம் போகாது, இதுக்கு மேலே போகாது, இதுக்கெல்லாம் போகணும்.
வாகனத்தில் போயிடாது. கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போய் பார்க்கலாம். ஐயோ கொஞ்சம் தூரம் ஏறுற இடங்க மட்டும் போயிட்டு வரோம் வந்து போகிறோம். மற்றபடி சீசன் இதெல்லாம் சரியான ஒரு பரபரப்பாக இருக்கும். இப்போ சீசன் இல்லாதபடியாக வெறிச்சோடி போயிருக்கு பாருங்க. மழை பெய்யுது விடுது, பெய்யுது விடுது. என்னடா
அப்ப அதுலதான் வெயில் வந்தது, கொஞ்சம் நிம்மதியா கிடந்தது.
ஆ
இங்க வர மழை வந்தது.
விட்டு இந்த கோல் வந்ததா? அன்றைக்கு அடிபட்டு சொன்னாங்க.
ஓ பெரிய அண்டிரவே பெரியமா அடிச்சிருந்த வர ரெண்டு பேரும் இரவு நான் நித்திர நேற்று எடுத்து ஆஞ்ச பண்ண இல்லை.
அதெல்லாம் சின்ன சின்ன காயங்களா என்னன்னு சொல்கிறேன். அப்படி பெரிய காயம்
அது காயமும் இல்லை, அது உடனே அது இருந்த பரு உடைஞ்சிருந்து.
பெரிய இதுன்னா நாங்களும் விட மாட்டோம். இதில் ஒரு பன் சிலை ஒன்று இருக்குது. அங்கே அதில் ஒரு புத்தர் சிலை ஒன்று இருக்குது. இதில் வந்து புத்தர் சிலை இல்லை, இது இது புத்தர் இல்லை, புத்தர் கீழே இருக்கிறது. இது சில வேளை அந்த அரசர்கள் இதுகளும் வச்சிருப்பேன் நம்மடா இங்கே. இதெல்லாம் பன் சிலை. ம் ஸ்ரீபாத சிம்பிள். நல்ல சத்தமாக இருக்குது. அந்த வான நெரிசல் இல்லாமல் அருவின்ற சத்தம் வந்து கேட்குது. அடுத்தது நீங்கள் சிவனொளி பாதமலைக்கு இங்கால பக்கத்தில் ஏறி ரத்தினபுரியால் வந்து இறங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படி ஒரு சில என்னன்னு சொல்ற நாடி நரம்பு எல்லாத்துலேயும் வந்து ஒரு கடினமான அதான் கடினமான உணர்வு இருக்கிறவங்களால தான் ஏற முடியும்.
கவியாக்களே வருவாங்க.
எங்கட டீம் ஒன்று ஏறினா தமிழ் ப்ரோஸ்ன்ற டீம், அதான் ஒரு கிலோமீட்டர் ரெஸ்ட் ஏறி இறங்கிட்டு ரெஸ்ட் இறங்கினதே பெரிய விஷயம்.
ஏறினா ஒரு கிழமை ரெஸ்ட் எடு.
இவையில சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க. நான் யாழ்ப்பாணத்துலேருந்து நானும் இவனும் பைக்கில் வலிக்கிட்டு நல்ல தண்ணி அடிக்க வந்துட்டோம்.
மஸ்கலி இங்க
அப்போ எங்களுக்கு தெரியாது, நான் நினைச்சேன் நல்ல தண்ணியில் ஏறிட்டு இவன் திருப்ப இதால தான் இறங்குவான்னு நினைச்சோம்.
இங்கெல்லாம்
ஆனால் இவங்களை பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கபிலாசத்தை தான் கேட்டு வச்சிருக்கிறாங்க.
ஓ நல்லா
கேட்க ஆ ஆ அப்படி தான் இறங்குவான், நீ வா நீ வான்ட்டு நாங்கள் நல்ல தண்ணிக்கு வந்துட்டோம். பார்த்தா அவங்க அங்கே ரத்னபுரியால் இறங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி சொச்சு நானூற்றி சொச்சு கிலோமீட்டர் வந்து சுத்து சுற்றி திருப்ப ரத்தினபுரிக்கு போய் ஆக்களை சர்ப்ரைஸ் பண்ணாரு.
இங்க இருந்து வலிக்கிட்டு போகலாம் நாங்க.
அப்படியான அனுபவம் இருக்கு அப்பா. ஆனால் ஏறி இறங்கி இருக்கிறாங்களே என்ன, அதுவும் அவங்க ஏறினா வந்து ஓப் சீசன்.
ஏறி இருக்கு அதுதான்
ஆனால் பெருசாக மழை இல்லை, ஆக்களுக்கெல்லாம் அட்டைக்கடி
அது அட்டை கடியெல்லாம் வாங்கி வந்து இதான் பாருங்க.
ஏறி இறங்கி கொஞ்ச நாள் ஆகலாம் நடக்கலாது. அதுக்கு பிறகு பிக்கப் பண்ண தொடங்கிட்டாங்க. உண்மையிலேயே தமிழ் ப்ரோஸுக்கு நாங்கள் பாராட்டணும். இலங்கை ஃபுல்லாக இவ்வளோ தூரம்
அது அங்கே இருந்து நடந்து வந்த நாங்க வாகனத்துல வந்தா யோசிக்கலாம்.
அதுதான் அதுதான் நடந்து தெரிஞ்சிருக்கிறாங்களேடா.
அங்கே இருந்து இங்க மட்டும் நடந்து வந்து ஏறி இறங்கிட்டாங்க.
கிட்ட அண்டின பகுதிகளில் ஒரு சில கடைகள் வந்து திறந்திருக்கு. அது அவன் தான் நிற்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதோட இங்கால பார்த்தீங்கன்னா இந்த காதுக்கு போடுறது ஆகலம் குளிருக்கு இதெல்லாம் கட்டாயம் தேவை. ஸ்வெட்டர்ஸ் எல்லாமே வந்து இங்கால பகுதியில் எடுக்கலாம். இன்னொரு ஏரியாவில் பார்த்து நாங்கள் ஒன்று எடுக்கத்தான் போகணும். என்ன இரவில் இல்லாட்டி இரவில் திரியலாது. இதில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கு. ஸ்ரீபாதம் இதெல்லாம் இருக்கிறா கௌதம புத்த பகவானன் ஸ்ரீ பாதஸ்தானம். ம் இப்போ போட்டு பார்த்துருப்பீங்க. அதோட இங்கே சிவனொளி பாதமலைன்னு பார்த்துருப்பீங்க. கூடுதலாக இந்த சிவனொளி பாதமலைக்கு எல்லா மதத்தவர்களும் வருவினம் வந்து பார்ப்பினம். அடம் ஸ்பீக், அதாவது ஆடம் ஸ்பீக்கின்ற கால் பாதம் என்று. ஆனால் ஒவ்வொரு ஒரு என்னென்னு சொல்கிறது, அவையில் அவையில் தங்கட தங்கட ஆக்காண்ட இதை வந்து வணங்குவினம். இந்த மழை திருப்ப தொடங்கிது. இப்படியோ பின்வாங்குவோமா நாங்கள்? சரி, நாங்கள் இப்படியோ எங்களோட பயணத்தை வாபஸ் பண்ணுறோம். திருப்ப போய்கொண்டிருக்கிறோம். ஏன்னா கூட ஒன்றையில் மழை எங்களை கூட இதை பார்த்து வேணுமா வந்து அருவியோடு நல்ல கிளைமேட். இந்த மழை தான் இப்போ வந்து சாடிக்குது. கடுமையாக மழை வெளுத்துச்சு. ஒரு கடை ஒன்றில் வந்து நிற்கிறோம். தமிழாக்கா கடை தான். ஆனால் குடை இருக்கா? பெரிய குடை எவ்வளோ பெரிய குடை ஒன்று தாங்க. மழையா கிடக்கு.
ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு.
சுற்றி எல்லாமே வந்து தமிழாக்கள்லாம். ரைட் ரைட். இப்போ எப்போ இந்த சீசன் சிவனொளி பாதம் எழுது
சிவனொளிபாத மலை சீசன் வந்து பன்னிரெண்டாம் மாதம் போயைக்கு துவங்கும். பௌர்ணமி
போய்க்க தொடங்கும். அது அப்படி இல்லை, அதுலேருந்தே எவ்வளோ காலத்துக்கு சார்?
வெசாக் போயா, வெசாக் பௌர்ணமி புத்த பகவான் பிறந்த நாள் அன்றைக்கு முடியும். அதுக்கு அடுத்த நாள்
ஆ அது அது அந்த இதுக்கு தான் முடியும். ரைட் ரைட். இப்போ
ஆறு மாதம் உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் வருவாங்க.
எல்லா மத எல்லா மக்களும் எல்லா மதத்தவர்களும் வந்து ம் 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 ரைட் ரைட் ரைட்.
எல்லா மதத்தவர்களும் வருவாங்க. நல்ல சனம் வரும்.
அதான் அதான் பார்க்குறது. நாங்களும் வந்திருக்கிறோம், சீசனுக்கு ஏறி இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஏறுவோம் ஒன்றுச்சு வரல, கஷ்டம் என்ன மேலே ஏறி கீழே இறங்குது.
இந்த மாதிரி டைம் வரல. எங்கட கடை கொஞ்சம் பேர் போன கடை, மாமா கடைண்டு
மாமா கடையுண்டு. Right right. அதான் பார்த்த உடனே சைவ உயர்தர சைவ உணவு ஒன்று போடும்.
ஒரு தமிழ் இவர் வந்து இந்த கடையில் வேலை பார்த்துட்டு இந்த கடையவே வாங்கி ஸ்ரீபாத வர்ற பக்தர்களுக்கு நிறைய சேவை செஞ்சுட்டு ஐம்பத்தி ரெண்டு வயசுல இறந்துட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ரைட் ரைட். இதில் வேலை செய்து இந்த கடையை வேண்டி இருக்கிறது.
ஆ வாங்கி இந்த கடை அந்த அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆ, இது யாரும் கூட அப்பா அண்ணா?
எந்த அண்ணா இறந்து ரெண்டு வருஷம்.
Right right okay okay okay
அது பிறகு நான் அவர்கிட்ட சின்ன பிள்ளைகள் எல்லாம் பார்க்குறதுக்காக நான் வந்து செய்கிறேன்.
right right okay okay. சந்தோஷம், உங்களையும் சந்திச்ச சந்தோஷம்.
சிவனொளி பாதம் மலையில் மாமா கடை,
மாமா கடை. Right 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 okay okay.
Ayyappan பேர் இருக்குது. ஹரி ட்ரேட் அண்ட் ஹோட்டல்னு.
ஆ
ஷேனம் என்னென்னா பழைய காலத்து கடை வந்து மாமா கடைன்னு அதை நாங்கள் செய்வோம்.
அப்படியே வச்சுக்கங்க. ரூம்ஸ் இருக்கா?
யார் ஆ எல்லாம் இருக்குது.
ரூம்ஸும் இருக்கு.
ரூம்ஸ் ஓ எல்லாம் வாகனம்.
ஆ ரூம்ஸ் நார்மலாக சீசன் டைம் எவ்வளோ போகும்?
சீசன் டைம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ
பெரிய ரூம் ஒன்று இருக்குது எட்டாயிரம் ரூபா.
ஆ
இந்த டைமில் நீங்கள் நினச்சதை கொடுத்துட்டு ஒரு மூவாயிரம் கொடுத்துட்டு இருந்துட்டு போகலாம்.
நினைச்சதை கொடுத்துட்டு.
சமைச்சு சாப்பிட்றதுக்கு வசதி இருக்குது.
ரைட் ரைட் ரைட். ஆ
வெஹிக்கல் போடுறதுக்கு பார்க்கிங் இருக்குது.
ரைட் ரைட் ரைட்.
என்ன சாமான் வேணுமோ இருக்குது. மச்சம் மாமிசம் சிகரெட் இல்லை.
இல்லை, அது நல்ல விஷயம்.
ஒரே கடை இலங்கையில், இலங்கையிலே ஒரே கடை. மச்சம் மாமிசம் சிகரெட் இல்லாத ஒரே கடை.
ரைட் ரைட் ரைட். சிகரெட்டு நல்ல நல்ல விஷயம், சந்தோஷம்.
நாங்கள் பியூர் வெஜிடேரியன் தான்.
நீங்கள் சொந்தமே இங்கேயா?
சொந்த ஊர்
இங்கே தான். ரைட் ரைட் ரைட், சந்தோஷம். இங்கால இப்போ நாங்கள் இவ்வளோ இடம் சுற்றி வந்துட்டோம். ஒரு பதினெட்டு மாவட்டம் இருபது மாவட்டம் சுற்றி வந்துட்டோம். இங்கால வேறு தான் எங்களோட ஊருக்கு வந்த மாதிரி எல்லா மக்களும் மஸ்கேலியா ஹட்டன் வந்து மஸ்கேலி ஓ மஸ்கேலியாவில் நேற்றிரவு நின்று நான் நின்றுட்டு அப்படியே இங்கே வந்துட்டு நான் மஸ்கேலியாவில் அந்த அக்ஷயா வெனிங் ஹால் அந்த அந்த கோயில் கோயில் ஒன்றுக்கு பக்கத்தில்.
ஆ மஸ்கேலியா மஸ்கேலியாலெல்லாம் நிறைய யாழ்ப்பாணத்தாக்கள் இருக்காங்க. எங்கே நின்றீங்க? அக்ஷயா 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 ஆ ஆ கோயிலுக்கு பக்கத்தில்.
ஓ அதில் நின்றுட்டு அப்படியே வந்துட்டு இங்கே பார்ப்போம். பார்த்துட்டு ஏற ஏற முடியாது, எங்களுக்கு ரிஸ்க்காக இருக்குது.
மலைக்கு ஏறுறீங்களா? ஏன் ஏற முடியாது?
அப்போ அதான் நாலு பேர் வந்து நாங்கள் ரெண்டு பேர் போயிட்டாங்க.
இடைக்கு போயிட்டு வாங்க. பிள்ளையார் கோயில் இருக்கு அடிவாரத்தில்.
எங்கள்கிட்ட கூட இல்லை. அப்போ இதில் பர்சைம் அதில் விட்டுட்டு வந்து ஓ அது பார்த்தேன் நான் பிள்ளையார்.
இங்கே இடையில பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது, சிவன் கோயில் ஒன்று இருக்குது.
ஆ
யாழ்ப்பாணத்து ஐயர் குருக்கள் ஒருத்தரோட தான்.
சிவன் கோயில் மேலே போகணும் என்ன பக்கத்தில் இருக்கிற.
இல்லை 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 பக்கத்தில் ஒரு இருநூத்தி ஐம்பது மீட்டர், அரை கிலோமீட்டர்னு இல்லை, அவ்வளவும் இல்லை.
Right. Oh ஓகே ஓகே
அறுபது கிட்ட இருக்கு சிவன் கோயில் ஒன்று. புனரமைச்சுக்கிட்டு வராங்க இப்போ, பணிகள் நடந்துகிட்டு இருக்கு.
okay okay okay.
மஸ்கேலியாவில் ஸ்ரீ சண்முகநாத சுவாமி கோயில் இருக்குது. அதில் பிரதம குருக்களுக்கு கிடச்சிச்ச இடம் உண்டு, அவர் செஞ்சு கொண்டு வரார்.
இங்கே தானே அந்த அந்த மழை காலம் இல்லாத நேரத்தில் ஆற்றுக்குள்ளே இருக்கிற கோயில் வந்து வெளியில் தெரியுமாண்ட மஸ்கெலியா டவுனுலையா இல்லை இந்த இடையில வரைக்கும் ஒரு டேம் ஒன்று இருந்தது?
ஆ அது மஸ்கேலியா டவுன். அந்த டவுனில் டவுனுக்கு கீழே தான்.
ஆ
டவுனுக்கு பின்னாடி டேம் இருக்குது தானே, அதில் தான் இருக்குது.
okay right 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 okay okay. அடுத்தது அம்மாண்ட மகனும் வந்து யாழ்ப்பாணத்தில் தான் செட்டில் ஆகிட்டாராம்.
மகள்
மகள். ஆ ஓகே ஓகே, சந்தோஷம். இங்கே நாங்கள் வந்த நேரம் மழை ஒன்றும் செய்யலாம் கிடக்கு.
நீங்களும் வ- மேல போயிட்டு வந்துருக்கலாமே சிவன்
ஓ மேலே இப்போ போக போகிறோம். அது கூட இல்லை, அதான் வந்து நாங்கள் இடையில மேலே போக மாட்டோம்.
ஜேஎஸ்
சிவன் கோயில் மட்டும் இருக்கா போயிட்டு வரோம்.
ஓ சிவன் கோயில் மட்டும் போயிட்டு வரீங்க.
ம்
சிவன் கோயில்கிட்ட தான் எங்களோட வீடு.
ஆ ஆ ரைட் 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 ரைட். அப்போ இங்கே எக்கத்தக்க தமிழ் மக்கள் இருக்கு நம்ம அடிவாரத்தில்.
இங்க நிறைய ஆட்கள் இருக்காங்க.
ம் Nuwara Eliya district
Right right right.
நிறைய பேர்
மலையகம் தமிழ் தானே.
தமிழ் தானே, அதான்.
மலையகம் முழுக்கவே தமிழ் தான். அதில் இடையில சில ஆட்கள் இருக்காங்க, இல்லைன்னு இல்லை.
ரைட்டு ஆ ரைட்டு.
ஆனால் அவங்களும் நாங்களும் சமமாக தான்.
சமம் சமம். அது அது சரி. அது அண்ணா இங்கே வந்த நேரம் இதை வச்சிருங்கன்ட்டு எங்களுக்கு அன்பளிப்பாக தந்திருக்கிறார். சந்தோஷம். இதுவரை காலமும் நாங்கள் போன இடத்துல எங்களுக்கு இந்த மாமா கடையால் இதை தந்திருக்கிறோம் போஸ்ட் கார்டு.
கட்டாயம் வந்தால் நீங்களும் இந்த கடைக்கு விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லாமே வந்து செய்தருவினோம். ஒரு மாதிரி குடை ஒன்று வேண்டியாச்சு, பக்கத்தில் இருந்தது. நாங்கள் பர்சையும் விட்டுட்டு வந்துட்டோம். சரி, பேங்கில் தான் அப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அண்ணாக்கு. எக்கச்சக்க தமிழ் மக்கள் வந்து இந்த இடத்துல வாழ்றோம். நின்றுட்டா என்னடா இது, மழை பெய்யுது நிற்கிது, நாங்கள் கூட போயிட்டு உடனே மழை நின்றுட்டு.
நான் முடியும் போ.
ஆனால் இங்கே மழை நின்றாலும் வந்து சின்ன சின்ன துளி தூறல்கள் வந்து பெஞ்சு கொண்டிருக்கும். இப்போ வந்து தூறல் பெஞ்சு கொண்டிருக்கும், தடிமலாகிடும் கட்டாயமே. பார்த்துருக்கீங்க, அப்போ பார்த்துருக்குறீங்க. மழை வந்து பொழிய தொடங்கிட்டு இதுக்குள்ள போகிறதெல்லாம் சாத்தியமே இல்லை. அப்படியே நாங்கள் வேனுக்குள்ள நிற்கிறோம். அங்கே ஒரு டீம் போயிட்டு அவையில் மேலே அப்படியே போயிட்டு தான் வருவினோம். சிவன் கோயில் மட்டும் போயிட்டு தான் வருவினோம். நாங்கள் போயிட்டு வந்து திரும்பி கொண்டிருக்கிறோம். இப்போ சீசன் இல்லை, அதோட மழையண்டபடியாக வந்து ஏறையெல்லாம் போயிட்டு. ஆனால் அதையும் தாண்டி ஏறுறதுன்றாலும் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஏறிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாம் மேலே இருந்து விழுந்த கல் அது என்ன, இங்கே மேலே வந்து பாறைகள் வந்து உடைஞ்சு உடைஞ்சு விழும், கவனமாக இருக்கணும்னு சொன்னவன்.
அண்ணன் வாரம்
நீங்கள் வல்வெட்டித்துறையிலேருந்து வந்துக்கிறீங்க.
ஆ வல்வெட்டித்துறையிலிருந்து வந்திருக்கிறோம் நாங்கள்.
எத்தனை நாள் ட்ரிப்?
வந்து இப்போ வந்து ஒன்பது நாள் கிட்ட ஆகுது.
எத்தனை நாள் ட்ரிப்? நாங்கள் சின்ன ட்ரிப், நீங்கள் பெரிய ட்ரிப்.
அதுவும் இல்லை இல்லை, நீங்கள் தொடங்கி நிறைய நாள் எங்களுக்கு தெரியும். உங்களை நான் பார்த்துருக்கேன். எங்க இருக்குன்னா நான் கிளிநொச்சியில் இருக்கும்போது உருத்திரபுரத்தில் உங்களை கண்டிருக்கேன்.
ஆ ஒருத்தர் ஆ ரைட் ரைட்.
அந்த வாய்க்கால குளிச்சுக்கிட்டு இருந்தீங்க, அந்த டைம் பார்த்தேன் உங்களை.
நாங்கள் தொண்ணூற்றி நாலு நாள்.
ஆட்டோ தான் வச்சுட்டீங்களா?
தெரியும் தெரியும். நான் ஸ்டார்ட் ஆகிறோம். நீங்கள் அந்த வேன் செஞ்சு ஸ்டார்ட் ஆகி போடக்குள்ளே நான் உங்களை பார்த்தேன். மேலே தண்ணி டேங்கி இருக்குது, அங்கால
Right right
நீங்களே
குளிக்கிறது எல்லாம் பார்த்துருக்கேன்.
right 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 right. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
இங்கேருந்து வந்துட்டு
நமக்கு இங்கால தான் நல்ல ஒரு கிளைமேட். என்ன
ஓ இது வந்து நான் இங்கே வர்றது கிட்டத்தட்ட இது ஒரு முப்பது நாற்பதாயிரம். இவர்கிட்ட வீடு இங்கே தான் இருக்கு. ஆ ஆ ஃபுல் பண்ண இது நாங்கள் வேனில் வந்தது.
நண்பர்கிட்ட வீடு இருக்கு, ஏறி வந்தால் சரி, ஆட்டோ இருக்கு, வந்தா.
இந்த ஆட்டோ நம்மளோட அண்ணன் உள்ளே இருக்கிறார்.
ஆ
இதுக்கு சும்மா டவுனுக்கு வீட்டில் இருக்க சவுத் ஆஃப்ரிக்கன்ட்டு டவுனுக்கு போகண்டு வந்துட்டோம்.
இங்கே தான் வீடு. நல்ல
மஸ்கெலியா.
ஆ காட்மோர் காட்மோர் நீங்கள் போவீங்க மேலே.
தண்ணி, நல்ல தண்ணி காட்மா
அந்த காட்மோர் கீழே தான் நம்மளோட வீடு.
ஆடா
ரைட் ரைட் ரைட். காட்மூர்னா அங்கே இருபத்தொரு கிலோமீட்டர் போகணுமா அப்படி?
இல்லை, இது லட்சமான
ஆ இல்லை, காட்மோருக்கு நீங்கள் அதால் போகிறோன்னா அப்படி தான் போகணும்.
ஆ
சுற்றி போகிறது.
லட்சப்பான ஓட்ட போல் தான்.
இதில்
அதான்
அதான் காட்மோர்.
பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு நீர்வீழ்ச்சி வந்து இதில் விழுந்தோன்றிருக்கு.
இல்லை, காட்மோர்
போய்க்க காட்ட முடியாமல் போயிட்டு இங்கால பக்கத்தில் நிப்பாட்டுறெல்லாம் கவனம்.
இல்லை தம்பி, அந்த காட்மோருக்கு மேலே போகிறது அந்த டென்ட் எல்லாம் அடிச்சிருப்பாங்க.
ஏண்டா இந்த பாறைகள் எல்லாம் உடைஞ்சு உடைஞ்சு விழுமண்டு போட்டிக்கணும்.
நீங்கள் கேம்பிங் அது நீங்கள் இங்கேயும் இருக்கா? இங்கே இல்லை,
காட்மோர் இது போகிறீங்களா?
மோகினியா?
இந்த இடத்துல வாகனம் நிப்பாட்டுறதும் ஒரு ஆபத்து தான். அந்த ஆபத்துலேயும் வந்து ஒரு அழகு இருக்கண்டா இதுதான். இந்த இடத்த பார்க்குறக்காண்டி இதில் நிப்பாட்டி எதிரணும். அதனால் நிப்பாட்டி நாங்கள் நல்ல பெரிய ஒரு நீர்வீழ்ச்சி வந்து விழுந்து இருக்கு பாருங்க. அப்படியே வந்து பெரிய மலை ஒன்று வந்துட்டு அதனால் நாங்கள் நேற்று போன இடத்துக்கே வந்து போகிறோம்.